அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபகி பிரமுட்சேதே அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக் சுகதி. இந்த பதிவில் 12 வருடங்களுக்கு பிறகு புதன் குரு சேர்க்கை நடைபெற இருக்கின்றது. சில ராசிகளுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாக அமையப் போகிறது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் நல்லவரா கெட்டவரா, தடுக்கிறாரா முடக்கிறாரா கெடுக்கிறாரான்னு தெரிஞ்சால் மட்டுமே தான் அது உங்களுக்கு எப்போ தெளிவாக தெரியுதோ அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை எதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கின்றது, நான் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு புத்தி தெளிவாகும். இல்லை அப்படின்னா நீங்கள் டிவியில் சொல்கிற பலனும் யூடியூப்பில் சொல்கிற பலனையும் வச்சுக்கிட்டு இது நடக்கும் அது நடக்கும், இந்த ராசிக்கு அப்படி இருக்கும் இந்த ராசிக்கு இப்படி இருக்கும் யோகா ஆகும்னு கேட்டுட்டு போயிட்டே இருக்குமே தவிர உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்காது. நிறைய பேருக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பர்சனல் வாழ்க்கையில் பட்டிருப்பீங்க. ஒரு சேனலில் இந்த மாதிரி சொல்லுவாங்க, ஒரு டிவியில் இந்த மாதிரி சொல்லுவாங்க, பெரிய அஸ்ட்ராலஜர் இந்த மாதிரி சொல்லுவாங்க. எல்லா அஸ்ட்ராலஜர் சொன்னாலுமே உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் வராததற்கு காரணம் என்ன? உன்னுடைய யோகமான கிரகங்கள் ஒன்று கண்டிப்பாக வந்து நீச்சமாக இருக்கும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிரகங்கள் வந்து அதாவது பகையரத்தில் இருக்கும், இல்லை அப்படின்னா மறைந்து போயிருக்கும், அப்படி இல்லை அப்படின்னா பாவ கிரகங்களோட சம்மந்தப்பட்டு அது வலுவில் இருந்திருக்கும், இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தசாபுக்தி நடக்காமல் இருக்கலாம். இப்படி பலவித காரணங்கள் உண்டு, அது தோஷத்தில் போய் மாட்டிருக்கலாம். ஸோ இதெல்லாம் தெரிந்தால்தான் உங்களுடைய கிரகநாதன் உங்களுடைய யோகக்காரகன் உங்களுக்கு நல்லதை செய்கிறாரா கெட்டதை செய்கிறாராங்கிறதே தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் உங்களுடைய அடுத்த கட்ட வெற்றி வந்து இறுதியாகுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஜாதகத்தை நம்ப தேவையில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஜாதகம் தெரிந்தால் மட்டுமே அடுத்த விஷயம் உனக்கு பாசிட்டிவாக போகுமா நெகட்டிவாக போகுமாங்கிறத நீங்கள் கெஸ் பண்ண முடியும். இதுக்கு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், மற்றதெல்லாம் நீங்கள் பண்ண தான் போகிறீங்க. அதுக்காக ஜாதகத்தையே பிடிச்சிட்டு போங்கன்னு நான் சொல்ல வரல. இதை தெரிந்து கொள்வதற்குத்தான் வந்து இவ்வளோ விஷயங்களுக்காக இவ்வளோ விஷயங்கள் எடுத்து எடுத்து சொல்கிறோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய புதன் குரு சேர்க்கை இப்போ நடக்கிறது இல்லையா, இந்த 12 வருஷத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த புதன் குரு சேர்க்கை வந்து சில ராசிகளுக்கு பொன்னான காலம்னு நான் சொல்கிறேன். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து குருவும் புதனும் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சால் அது மட்டுமே அது வெற்றியை கொடுப்பார். அது பகையாக இருந்துட்டாருன்னா பிரச்சனை, நீச்சமாக இருந்தாலும் பிரச்சனை. ஸோ உங்களுக்கு அது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம் எல்லா பிரச்சனைகளுக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் குரு மற்றும் புதன் சேர்க்கை வந்து சில ராசிகளுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வேத ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது கிரகங்களுடைய இளவரசனாக கருதக்கூடியவர் யாருன்னு கேட்டால் புத பகவான் தான்.
ஏன்னா புதன் வந்து புத்திசாலித்தனம், சாதுரியமான பேச்சு, படிப்பு, வியாபாரம் எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்மொழி சொல், வாய் வழியாகத்தான் எல்லா விஷயத்தையும் நம்ம ப்ரப்போஸ் பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். அப்போ இந்த புதன் வந்து 27 நாட்களுக்கு ஒரு முறை வந்து தன்னுடைய ராசியை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு வரும். இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் நாடு மற்றும் உலகு இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் இந்த புதன் கிரகம். இது வந்து தற்போது புதன் வந்து மீனராசியில் பயணித்து வரக்கூடிய புதன் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 26ஆம் தேதி மேஷராசிக்கு புதன் பகவான் பயிற்சி ஆவார். இந்த மேஷராசியில் ஏற்கனவே குரு பகவான் வந்து உள்ளே இருக்கார். அப்போது இதன் காரணமாக 26ஆம் தேதி மேஷராசியில் குரு மற்றும் புதன் சேர்க்கை உருவாகிறதுனால இந்த சூழ்நிலையில் அனைத்து ராசிகளையும் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் இந்த ரெண்டு கிரகங்களுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் 4 ராசிக்காரர்கள் மட்டும் குரு புதன் சேர்க்கை வந்து சிறப்பான ஆசீர்வாதத்தையும் பிளஸ்ஸிங்ஸையும் கொடுக்கக்கூடியது. இந்த 4 ராசிக்காரர்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அதிர்ஷ்ட ராசிகள் என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல வரக்கூடிய ராசியாக வரக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் குரு சேர்க்கையால் வேலைகளில் வெற்றி கிடைக்கும், எதிர்காலத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும், சிறந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், உடல் பிறந்தவர்களுடைய ஆதரவை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் செலுத்தணும். திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனுடன் நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே கண்டிப்பாக வெற்றிகரமாக நிறைவேறும். தொழில் வெற்றி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக நடக்க போகுது. நிதி நிலைமை வந்து பார்த்திங்கன்னா முன்பு இருந்ததை விட நல்லபடியாக மாற்றம் கொடுக்கும். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா இந்த புதன் அப்படிங்கிற விஷயத்தில் பொறுத்த வரைக்கும், குருங்கிற விஷயத்தில் வர வரைக்கும் மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள் கல்யாணம் செய்திருந்தால் உங்களுடைய மனைவியினுடைய இடத்துல இருந்து மாமனார் மரியாதை இந்த மாதிரி இடத்துல வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி நிறையா பணிவிடைகள் செய்யுங்க. கல்யாணம் ஆகாதவங்க சீக்கிரமாக கல்யாணம் எடுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இது அறிவுறுத்தக்கூட வேண்டிய மிக முக்கியமான விஷயம். விட்டாச்சிங்கன்னா போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காதுங்கிற மாதிரி உங்களுக்கு இது விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சான்ஸ் கிடையாது. மேஷராசிக்காரர்களே விழித்து கொள்ளுங்கள். விழித்து கொண்டரெல்லாம் பிழைத்து கொண்டார்கள். பெண் கிடைக்கும், அப்புறம் பெண் கிடைக்கும் வந்து தடுமாறாதீங்க. மேஷராசிக்காரர்கள் எஸ்பெஷலி 90 கிட்ஸ் யார் கிடைச்சா டக்குன்னு பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. லைஃப்பை வாழ்கிறதுக்கு பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு புதன் சேர்க்கை, புதன் மற்றும் குரு சேர்க்கை வந்து தொழிலில் நல்ல லாபத்துடன் வெற்றியை கொடுக்க போகுது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்க போகுது. கடின உழைப்பாளிகள், அதாவது இந்த உழைப்புக்குண்டான முழுமையான பலன் எல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன்லாம் கொடுக்க போகுது. அரசு வேலையில் ஏதாவது நீங்கள் டிரான்ஸ்ஃபருக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். பெற்றோருடைய முழு ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதார நிலை வந்து முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் சிறப்பாக பெட்டராக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும். வியாபாரங்களில் தொழிலில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய அமைப்பு. முக்கியமாக பணப்பிரச்சனை நீங்கி நிதி நிலைமைகள் எல்லாம் கண்டிப்பாக மேம்படக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அதற்கு அடுத்த வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து புதன் குரு சேர்க்கை வந்து லாபகரமான ஒரு காலகட்டமாக இருந்தாலுமே இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வெற்றி மேல் வெற்றி காத்திருக்கக்கூடியது. அதனால் பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குரு புதன் சேர்க்கைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் நீங்கள் வந்து சரியான விதத்தில் பயன்படுத்தணும், திட்டமிடல் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி வெளிநாட்டில் செல்லக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு, அதே மாதிரி புதிய வேலை அல்லது புதிய தொழிலை நீங்கள் தொடங்கலாம். நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுடைய செயல் திட்டத்தில் தான் எல்லா விஷயமும் அடங்கியிருக்கு. உங்களுடைய குடும்பத்தினருடைய உறவுகள் எல்லாம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியுடன் ஆனந்தமாகவும் கண்டிப்பாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப வரன் பார்த்து தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் தடைபட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே அது டக்கு டக்குன்னு முடியறதுக்குண்டான வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் தடைபட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். காதல் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அவர்களுக்கும் இந்த எப்பவுமே கல்யாணம் ஆகிடுச்சு, லவ் அஃபேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. பட் அவங்களோட சேரக்கூடிய காலகட்டம் வந்து நல்ல காலகட்டமாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு குழந்தை பிறந்து அடுத்தடுத்து நல்ல சுபமான விஷயங்கள் நடக்கும். இதே அவங்களுக்கு கெடுதலான காலகட்டங்களாக இருந்துச்சு அப்படின்னா நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பாதகமாக போகும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் காதல் வாழ்க்கையில் பார்த்துக்கிடணும். அதேமாதிரி சமூகத்தில் மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பதவி உயர்வு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ மேஷம், கடகம், துலாம் இந்த 3 ராசிக்காரர்களுமே புதன் குருவினுடைய சேர்க்கை மிக சிறப்பாக செயல்பட காத்திருக்கிறது. ஸோ இப்போ இந்த மார்ச் 26ஆம் தேதியிலிருந்து இந்த புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வராரு. ஸோ அதனால் மேஷராசிக்கு போகிறாங்க. அதனால் இந்த அன்பர்கள் எல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு நேர காலகட்டம் வரும்பொழுதே நம்ம சரியான விதத்தில் பயன்படுத்தி அப்போ உங்களுடைய சுயஜாதகத்தில் இந்த புதன் குரு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது வந்து முடக்கிறாரா, கொடுக்குறாரா, கெடுக்கிறாரா, தடுக்கிறாரா, இதெல்லாம் தெரிஞ்சால்தான் கண்டிப்பாக உங்களுடைய அடுத்த கட்ட வெற்றி, எனக்கு ஒரு வேலை நடக்குமா நடக்காதா, இது வருமா வராதா அப்படிங்கிற முடிவை என்னால் தெளிவாக சொல்ல முடியும். ஸோ அதனால் என்கிட்ட ஜாதகம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் டீட்டெயில் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இந்த பிப்ரவரி முடிஞ்சு மார்ச் என்ட்ராக போகுது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வந்து என்ட்ராகி போயிட்டு இருக்குது இல்லையா? இந்த மார்ச் 26ஆம் தேதியில் இந்த புத பகவான் ஆனதுக்கப்புறம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் காத்துட்டு இருக்க போகுது. நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம். அதனால் இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறிவித்த மாதிரி சஷ்டி கவசம் 100, திரையோதசி திதி என்று வரக்கூடிய திருவண்ணாமலையில் அன்னதானம், நிறைய விஷயங்களை செயல்படுத்த போகிறோம். பொறுத்திருந்து பதிவுகளை பாருங்கள். நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருவதற்காக காத்திருக்கிறது. வாருங்கள், இணைந்து செயல்படுங்கள், புதிய சமூகத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ கொல்லூர் மூகாம்பிக்கு உண்டான யாத்திரை ஆரம்பமாக இருக்கின்றது. ஸோ அன்பர்கள் வீடியோ பார்க்குறவங்க யாராவது கொல்லூர் மூகாம்பிகை தரிசனம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நேமை வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இதே நம்பருக்கு வந்து லிங்க் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்போ என்னங்கிறது குறைந்தபட்சம் 25 நபர் தான், 20 இல்லைனா 25 நபர் தான் அலோடு. அதனால் இந்த 20 நம்பர் யாருங்கிறத நான் சொல்கிறேன், எங்கே எப்படி போகணும், எப்போ புறப்படுறோம், அதெல்லாம் நல்லா தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். பொறுத்திருந்து பாருங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.